Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது InterGlobe Aviation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 4916ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. சாரி, 4913ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 4469ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ 26 இருக்குது. பிபி ஆனால் 86 இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து அவனோட இது வந்து இபிஎஸோட டிடிஎம் க்ரோத் வந்து ஸ்டாக்னேட் ஆகாமையோ குறையாமையோ இருக்கிற வரைக்கும் ஓகே, அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கிற வரைக்கும் அது வந்து நம்ம மேலே எதிர்பார்க்கலாம். குறைஞ்சிருச்சு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேருந்து ஸ்டாக்னேட் ஆச்சு, இல்லை கீழே கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் பெரிய லெவலில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 20 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 16 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 622% நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. இதே காலகட்டத்துக்கு 14.6% நெட் ப்ராஃபிட் இது ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 2500 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா -986ன்னு போயிட்டான். போன குவார்ட்டரில் 27 2728 வச்சிருந்தவன் இந்த குவார்ட்டருக்கு மைனஸ்க்கு போயிட்டான். நல்லா தான் ஏறிக்கிட்டு இருந்தான், திடீர்னு மைனஸ்குள்ளே போயிட்டான். சரி, இப்போ அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து -25.6ன்னு வந்திருக்கு. இது போன குவார்ட்டரில் 70.7ன்னு இபிஎஸ் வச்சுருந்தான். ஆனால் இந்த குவார்ட்டரில் 25.6ன்னு வச்சிருக்கிறான். இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோமே, கரெக்டாக நம்ம வந்து இந்த இடத்துல மைனஸ் இருக்குது, இந்த இடத்துல மைனஸ் இருந்திருக்கு. எப்போ மார்ச் 2023ல் மைனஸ் வச்சுருந்துருக்கிறான். அதுலேருந்து இது வந்து ஜூன் 2023லேருந்து அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் போய்கிட்டு இருந்திருக்கு. எது வரைக்கும்? மார்ச் 2024 வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் போய்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு 9 கோடி ரூபா தான் இறங்கியிருக்கிறான். ஒரு 9 ரூபா, சாரி 9 கோடின்னு சொல்லிட்டு 9 ரூபா தான் டிடிஎம்ல இறங்கியிருக்கிறான். அதோட நிப்பாட்டி இருந்தான்னா பரவாயில்ல, இது ரெண்டும் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். ஆனால் பார்த்தோம்னா இப்போ இந்த குவார்ட்டரில் 173ன்னு கீழே இறங்கிருச்சு. அப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருந்தது அந்த குரோத்து வந்து டிடிஎம் வந்து கீழே இறங்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள இதுக்கு மேலே ஏறுமாங்கிறது யோசிக்கணும்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 1.62% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.97% அவன் வந்து ஏற்றி வச்சிருக்கிறான். ரெண்டு பேரும் பாசிட்டிவ் ஆட்டிடியூடில் இருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். போட்டதுக்கு பிறகு என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா அப் ட்ரெண்டில் 695லேருந்து 894 தான் வருது. யதார்த்த சூழலில் நமக்கு ஒத்து வரல. அப்படி இருக்கும்போது இப்போ நான் வந்து பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியை தாண்டி இன்னொரு ஃபார்முலா, ஒரு ரெண்டு ஃபார்முலா டெவலப் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த இதில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஸ்டாக்ஸ் எல்லாம் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா போட்டு வச்சிருக்கிறேன். அந்த ஃபார்முலா பிரகாரம் நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த குவார்ட்டருக்கு, இப்போ ரிசல்ட் வந்த குவார்ட்டருக்கு 743லேருந்து 4159. அடுத்த குவார்ட்டரில் இனிமேல் ரிசல்ட், ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நமக்கு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷனில் பெரிய சேஞ்சஸ் இல்லை. தேர்ட் குவார்ட்டரில் ஒரு 500 ரூவா கூடுதுன்னு வச்சுக்குவோம். 4159லேருந்து ஃபோர்த்து குவார்ட்டருக்கு 4654 அந்த ரேஞ்சுக்கு வரைக்கும் நமக்கு இருக்குது. அப்போ இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். சார்ட்டில் அசம்பிள் பண்ணும்போது நான் 743க்கு போடலை, 1334 வரைக்கும், 31 அது வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல 1331. இப்போ நமக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்சு 4654 மேக்ஸிமமாக இருக்குது. அது கீழே 4159. இவன் இப்போ ஏறிக்கிட்டு இருக்கிறவன் 4654 உடைக்காம ரிவர்ஸ் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் அடுத்து சப்போர்ட் லெவல் வந்து 4159 உடைச்சிட்டான்னா மிட் பாயிண்ட்டு 3292. அதுக்கப்புறம் கீழே இறங்கினான்னா 2426. அது கீழே நம்மளோட பிரேக் பாயிண்ட் ப்ரைஸ் இது 2023 பிரேக் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடியே பிரேக் ஆகிட்டு ஓடிக்கிட்டு அப்புறம் தான் ஏற ஆரம்பிச்சிருக்கிறான் 1820. இப்போ அந்த பிரேக் பாயிண்ட்டையும் உடைச்சான்னாக்க 1334, அது கீழே வந்தான்னா 773. இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. இதுக்கு மேலே ஏறுறதுக்கு நம்மக்கிட்ட எப்படி ஃபார்முலா போட்டாலும் என்கிட்ட ஒரு இது இல்லை, நமக்கு வந்து ஃபார்முலா இது ஃபேக்ட் இல்லை. அப்போ யூகத்தில் சப்போஸ் ஏறுது அப்படிங்கிற ஒரு யூகத்துக்கு நம்ம வந்து ஃபிபினாசி இது இந்த இதுக்கு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 5000 1.618 வந்து என்ன காட்டுதுன்னா 5760ன்னு காட்டுது. நம்மக்கிட்ட வந்து ஃபேக்ட் இன்ஃபர்மேஷன் இல்லை, அதனால ஃபிபோனாச்சி காட்டுதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இப்போ இதுவே வந்து பயங்கர யூகம்தான். ஏன்னா நமக்கு வந்து இந்த வேல்யூஸே பயங்கர யூகத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, அப்படி கரெக்ஷன் வந்தாக்க எவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம பார்ப்போமே. கரெக்ஷன் வந்தால் எவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு பாயிண்ட்டை தான் காட்டுது. இந்த மிட் பாயிண்ட்டெல்லாம் உடச்சி கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள கரெக்ஷன் டவுன் ட்ரெண்ட் ஆச்சுன்னா ஒன்று வந்து 2426, அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 1820, இந்த ரெண்டு பாயிண்ட்டில் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதுலேயும் ரொம்ப ஆமாம், இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.